அண்ணே திருமாறன்ஜி அண்ணே, நான் வந்து உன் போன வீடியோவில் கூட உன்னை பற்றி நான் பெருமையாக தான் பேசியிருக்கேன். உன்னை நான் தர குறவாலாம் பேசலை, சரியா? ஏன்னா உன் வரலாறுலாம் எடுத்து பார்த்தோம்னா வச்சுக்கோனே, நீ சொந்த சமுதாயத்துக்காக பணத்துக்காக அடகு வச்ச. ஏன் ஒரு இப்போ வந்து உங்களுக்கு வயசு 45 ஆகுது. ஒரு 40 வயசில் உங்களுக்கு 40 வயசில் உங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்காதா? இதே பட்டியலின தேவேந்திர குல சமுதாயத்தை வந்து நீங்கள் இமானுவேலை கொச்சை வார்த்தையில் பேசியிருக்கீங்க. அவரை பற்றி இல்லாத பொல்லாதெல்லாம் நீங்கள் தான் ஒரு வரைபடம் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டதெல்லாம் நீங்கள். ஒரு 40 வயசில் உங்களுக்கு மெச்சூரிட்டி இல்லையா? தம்பிக்கு வயசு அவ்வளோதான் ஆகுது. எனக்கு என்ன வயசு ஆகுது? எனக்கு 25க்குள்ளே தான் வயசு ஆகுது. நான் இன்னும் வர யாரையாச்சும் இந்த மாதிரி அந்த தேவேந்திர குல வேளார் சமுதாயம் பட்டியலின சமுதாயத்தை இன்ன வர நான் ஏதாச்சும் தர குறவா உன்ன மாதிரி பேசியிருக்கேன் நான்? 40 வயசில் நீ மெச்சூரிட்டி தனம் இல்லாமல் நீ பேசுன, பேசிட்டு என்ன பண்ண? இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக திருப்பி போட்ட. நான் என்ன சொல்கிறேன் தெரியுமாண்ணே, நீ நல்லது பண்ணுறேன்னு இந்த 45 வயசில் 5 வருஷத்தில் நீ மாறுன்ற. அப்போ நீ என்ன பண்ண, அந்த மக்களுக்கு நீ நல்லது பண்ணு. அந்த மக்கள் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடு. ஆமாம், எவ்வளவோ பணம் வாங்குறீங்க பிஜேபி கட்சி அது இதுன்னு, அது உன் தனிப்பட்ட முறைனே, அது உன் திறமை, நீ வாங்கிட்டு போனேன். அந்த மக்களுக்கு நல்லது பண்ணு. நம்மளை எதிர்த்து பேசுகிறாங்களே தேவர் சமுதாயத்தை எதிர்த்து, அந்த தலைவனுக்கு நீ துணை போகாத, அதுதான் என்னோட வேண்டுகோள். தேவையில்லாம அண்ணே, இதே இது தேனி மாவட்டத்துக்குள்ளே பின்னங்கால் தெறிக்க நீங்கள் வந்து மதுரைக்கான அண்ணன் எஸ்ஆர் தமிழன் நினைவு நாளில் வந்து ஓடுனீங்க அப்படி இப்படின்லாம் நிறையா ஒரு இது வந்துச்சு. ஆனால் போனீங்க அது. அண்ணே திருமாறன்ஜி அண்ணே, நீ ஒரு சரி வயசுக்கு மூத்தாளுன்ட்டு என்னம்னு நான் உனக்கு ஒரு மரியாதை கொடுத்து பேசுகிறேனே. ஏனே உனக்கு அப்போ 40 வயசில் இப்போ என்ன 5 வருஷம் தான் ஆகுது. நீ அந்த தேவேந்திர குல பட்டியலினது சமுதாயத்தை நீ எவ்வளோ கொச்சை வார்த்தையில் வரையப்பட்ட பொம்மைன்னு சொல்லி நீ தான் சொன்ன. இளைஞர் மனசில் பூரா தூண்டி விட்டது யார்? தூண்டி விட்டுட்டு இப்போ நீ நல்ல ஆள் மாதிரி ஒதுங்குனா மாறிடுமானே? அதே சமுதாய மக்கள் பட்டியல் இனத்தை தேவேந்திர குல மக்களை என்ன சொல்கிறாங்க, இவர் இப்போ புதுசாக காசு பணத்துக்காக மாறிட்டாரு. ஏன் 40 வயசு வர அவர் என்ன செஞ்சார்? இத்தனை வருஷம் அரசியல் நடத்தினவர் இப்போதே அவர் வந்து திருந்தி வந்தாரா? திருந்திலாம் வரல, பணத்துக்காக மட்டும்தான் அவர் வந்திருக்காரு. பணம் சம்பாதிக்கணும், அரசியலில் போகணும் அப்படி இப்படின்னு. ஏன் நான் ஒரு சின்ன பையன், எனக்கு இன்னும் 25 வயசு தானே ஆகுது. நான் இதுவரை ஏதாச்சும் ஒரு சமுதாயத்தை யாரையாச்சும் குறை சொல்லியிருக்கேனா? உனக்கு எனக்கு நிறையா வித்தியாசம் இருக்குண்ணே. தம்பியோட அரசியல் தகுதி கூட உனக்கு கிடையாதுண்ணே. என்னண்ணே மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பச்சை பிள்ளை கணக்கு எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருப்பீங்க இந்த ஃபேஸ்புக்கில். எனக்கு அந்த மாதிரி வந்து நீ ஏனே நீ போடுனே, முழுக்க முழுக்க போடு, நல்லா சிரிங்க வைங்க. என்ன அதை கட்டு நான் அச்சப்பட போவதில்லை. தப்பு பண்ணாத்தே நம்ம பயப்படணும். என்ன நல்லா சொல்லிட்டேனே, சண்டையெல்லாம் தூண்டி விட்டு இளைஞர் மனசில் பூரா எல்லாமே நஞ்சை ஏற்படுத்தி விட்டு இப்போ வந்து நல்ல ஒரு மாதிரி நீ போகிறேனே, அது யாராச்சும் ஏற்றுக்குவாங்களா? அந்த மக்களே உன்னை ஏற்றுக்க மாட்டாங்கண்ணே.
அந்த மக்களில் இருக்க வேணும்னா நீங்கள் அந்த தலைவர்கள் வேணால் நீங்கள் அங்கங்கன்னு போகிறீங்க. மிச்சபடிக்கு அந்த மக்களுக்கு போய் நீ ஏதாச்சும் நல்லது பண்ணியிருக்கியானே? ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கியா? இல்லாதப்பட்டவங்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்கியா? செஞ்சிருக்கியா? நல்லது பண்ணேன், நான் உனக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அந்த மக்களை நீ நல்லது பண்ணுறேன்னு நான் ஏற்றுக்குவேன். நீ வந்து நம்ம தேவரையாவை வந்து அவதூறாக பேசுகிற ஆள், நம்ம இனத்தை அவதூறாக பேசுகிற ஆளுக்கு வந்து நீ கை கொடுத்தா எல்லாம் நாங்கள் தட்டி கேட்க தான் செய்வோம். ஆனால் நல்லா சொல்லிட்டேன், நீ வந்து ஃபேஸ்புக்கில் என்னை பற்றி என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க உங்கள் கட்சி குரூப்பில். நீ வாடுக்கு போடணே, விடிய விடிய தூங்காமல் உறங்காமல் கூட போடு தம்பி. ஆனால் உன் வரலாறு என்கிட்ட எல்லாமே இருக்குனே அண்ணே, உன்னோட வரலாறு மொத்தமாக என்கிட்ட இருக்குது தம்பிட்ட. ஆனால் நான் வெளியிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நீங்கள், நான் யாரையும் வந்து காலை வாரேன்னு நினைக்க மாட்டேன். நீங்கள் வந்து தம்பிகிட்ட வந்து தேவையில்லாமல் நீங்கள் வந்து சீண்டி வாரீங்க. ஏன்னா இது வந்து நான் தேவேந்திர குல மக்கள்கிட்டதே நான் வந்து கேட்குற கேள்வியாக இருக்கணும். நீங்கள் சில பேர் இவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. இவரோட 5 வருஷத்து வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை கேட்குறேன், யாராவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இவர் கொள்கையிலே தான் நானாக முத பின்பற்றுவேன், சரி அப்படி இப்படின்னு சொல்லி நஞ்சை வளர்த்து விட்டவர் இவர். சிறு வயசுலேயே நஞ்சை வளர்த்து விட்டவர் யார்? அன்னை திருமாறன்ஜி அண்ணன். இதுவரை அன்னை இசக்கிராஜா அண்ணன் கூட தப்பாக கூட பேசுனது கிடையாது எந்த தலைவர்களையும். ஆனால் இவர் என்ன பேசியிருப்பார்? அது வரையப்பட்ட இது புகைப்படம் யார்? நீங்கள் தெய்வமாக வணங்குற இமானுவேலை வந்து இவர் வந்து போட்டவர் தான் திருமாறன்ஜி. இவர் தான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸே காரணம். இவர் தூண்டி விட்டு அப்படியே சைலண்ட் ஆகிட்டார். நீங்கள் அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எதுவாடு புரியாமல் இவர் ஒரு மேடையில் அண்ணன் திருமாறன்ஜி அண்ணன் பேசிட்டாருன்னு சில பேர் நினைக்கிறீங்க. ஏன் அண்ணா இவருக்கு இத்தனைக்கு 40 வயசில் இப்போ பேசியிருக்க, 5 வருஷம் தான் ஆகுது. அவருக்கு அப்போ அவ்வளோ மெச்சூரிட்டி கிடையாதா? இல்லை கேட்குறேன். ஏன் இத்தனை வருஷமாக அரசியல் பண்ணிட்டு வரேன்றாரு? ஏன் அவருக்கு அப்போ திடீர்னு ஒரு ஞானம் பிறக்குதா? 45 வயசுல தான் இவருக்கு பிறக்குதா? 40 வயசில் போயிட்டு 40 வயசில் பேசுறாரு, 45 வயசில் இவருக்கு ஞானம் பிறக்குதா? இதெல்லாங்க என்னத்தை நான் சொல்கிறேனே தெரியல. இதுவும் தெரியாமல் சில பேர் வந்து நம்ம இனத்தில் தேவமாரி இனமும் சரி ரெண்டு இனமும் சேர்ந்து நினச்சி முட்டாளாக்கிட்டு இந்த மாதிரி அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுலேயே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சாதியை வச்சு சும்மா அரசியல் பண்ணிட்டு அவங்க பொழப்ப நடத்திட்டு போகிறது தான் இதில் நல்லா தெரியுது. எல்லா மக்களும் எச்சரிக்கையாக இருக்கணும். யாருமே நல்லா சொல்லிட்டேன், கடைசி இவங்கெல்லாம் பேசிட்டு தேவர் இனத்தில் மக்களும் பட்டியலின தேவேந்திர குல மக்களும் கடைசி கடைசி வெட்டிட்டு மாற்றி மாற்றி சாகணும். இவங்கள மாதிரி ஆள் வந்து சும்மா அப்படி இப்படின்னு பேசிட்டு சண்டை இழுத்து விட்டு காசு சம்பாரிச்சு போயிடுவாங்க. கடைசி வெட்டிட்டு சாகிறது யார்? அப்ராடிப்பட்ட மக்கள் மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்களே சிந்திச்சு ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்து போங்க.